ஏ வா.
டேய்
வா, ரொம்ப பசிக்குதுடா.
டேய் குர்ரா. டேய் அவனும் குர்ரா.
டேய் அந்த குர்ரா.
இதான் மச்சான் மிச்சரு.
ஏய் பாட்டுக்கிட்டு பாடிடாதம்மா.
ஏண்டா சூர்யா, காட்டுக்குள்ளே இவ்வளோ கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கோமே, இந்நேரம் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரோ தெரியல, ஜாலியாக தான் இருப்பார்.
சரிங்க. ஏங்க, பசங்க போய் 10 நாள் ஆச்சு, போனே ரீச் ஆகல. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியலங்க, எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்றான்.
ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறான், என்னன்னே தெரியல.
ஏங்க
ஏன் இப்படி பண்ற? என்னங்க, உங்க புள்ள உங்களுக்கு ஃபோன் பண்ணானா?
பண்ணலையே. உங்களுக்கு பண்ணானா?
என்ன பண்றதுன்னே தெரியலையே, ஏன் இப்படி பண்றானுங்க?
பண்ணலையே, எங்க போனாங்கன்னே தெரியலையே.
ரொம்ப பயமா இருக்கு.
ஒருவேளை மேட்டூர்ல சிக்னல் கிடைக்கலையோ என்னவோ.
அன்னைக்கு என்கிட்ட வேலூருக்கு போறதா சொன்னா.
என் பையன் மேட்டூர் போறேன்னு சொன்னானே, தெரியலையே.
ஐயோ, ஃபேக்டரிக்கு போகலையா? ஐயோ, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே. முதல்ல வீட்ல போய் சொல்லலாம். வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
எப்பா 2 நாளுன்னு சொன்னீங்க, இப்போ இத்தனை நாள் ஆயிடுச்சு, எப்போ தான்ப்பா என்ன விடுவீங்க?
எதுக்கு டென்ஷன் ஆகுற? ஒரு விஷயம் வந்தாச்சு, எத்தனை நாளாக இருந்தால் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும்.
டேய் நாளைக்கே போய் நம்ம ஃபைலில் கையெழுத்து போகிற மாதிரி பேசிட்டு இருக்க. வெயிட் பண்ணுறா, வந்துட்டோம்ல, கண்டிப்பாக சாதிப்போண்டா.
யோசிக்கிறவன் சாதிக்க மாட்டான், சாதிக்கிறவன் யோசிக்க மாட்டான்.
அவன் சொல்கிறோம்.
சொல்லியிருக்கல.
எங்கேயுமேப்பா.
நீங்க பேசிட்டு இருங்க, இது வந்துடுறேன்.
எங்கே கிளம்பிட்டீங்க?
அவசியமா சொல்லணுமா?
டேய் டேய் எங்கேயோ போகிறாங்க, வேலை பாரா.
சரிடா சரிடா.
அழகான பொண்ணு அழகான பொண்ணு சொன்ன அந்த புள்ள இதுவா அழகான பொண்ணு? நான் இன்னும் சென்னையில் வந்த பொண்ணு, சும்மா ஐடியில் வேலை செய்யும், சும்மா பார்க்க அழகா இருக்கும்னு நினைச்சேன். சப்ப இதை நான் தொட்டு என் இமேஜை கெடுத்துக்கிறத விட கொண்டுடுவா. ஆ, கொண்டுட்டு வரேன், இதை கொண்டுட்டு வரேன். ஆஹா.